இளைஞர்கள் இளம் பெண்கள் படித்தாக இருக்கிற விடுதலை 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 சிறுத்தைகள் கட்சியின் தலைவர் நமது என தலைவர் தோழர் திருமாவளன் அவர்களுக்கும் விடுதலை விடுதலை பேரவையின் செயலாளர் பொதுச் செயலாளர் யாழநாதியவருக்கும் அன்பு தோழர் வன்னியரசு அவர்களுக்கும் மற்றும் சகல தோழர்களுக்கும் தாய்மார்களுக்கும் இளையோர்களுக்கும் என் இனிய வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன் நான் சிறந்த மேடை பரிசால அல்ல நானோ ஒரு பள்ளிக்கூடத்தில் எட்டாவது வகுப்பு படிக்கும் போது கட்டத்தில் குறைபாடு இருப்பதன் காரணமாக வாத்தியார் திருப்பி திருப்பி பெயலாக்கி போட்டனால் அந்த நாலு சுவருக்குழு இருக்கிற பாடம் பிடிக்காமல் வெளியேறினேன் ஆனால் நீங்கள் என்னை பேராசிரியர் என்று சொல்லலாம் தஞ்சை தமிழ் பள்ளத்தன அறுவைதறிவு பேராசிரியராக மாசம் மூவாயிரம் முப்பதாயிரம் ரூபாய் சம்பளத்திற்கு என்னை கிளாஸ் எடுக்க விட்டார்கள் கிளாஸ் எடுக்க விட்டார்கள் என்றால் பள்ளிக்கூடத்துக்கு போக்குவரை பின்பை சாப்பீஸை குடித்து என்னையால் எழுதியெல்லாம் பாடம் எடுக்க முடியாது சொன்னவுடன் நீங்கள் வேட்புமரத்து அடிகளியாவது எம்ஏ எம் பில் பேராசிரியர் கூட்டு கதை சொன்னால் போதும் என்று சொன்னார்கள் நான் ஒரு வருஷம் பல்கலைக்கழகத்தில் வருக தெரியும் பேராசிரியர் பதவியேற்று கதை சொன்னேன் எதற்கு இப்போது இந்த அழகான இரவு பொழுதில் எனக்கு சடையின் குளம் நாவலுக்காக மதிப்புக்கும் மரியாதைக்குரிய விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் விடுதலை கலை இலக்கிய கழக பேரவையின் உறுதி பெற்றிருக்கிறேன் என்றால் சும்மா ஒரு நாளில் ரோட்டில் போராடை கூப்பிட்டு உண்டான வச்சிக்கா என்று கொடுத்தது கிடையாது இந்த கண்ணத்தின் சதிகள் கருப்பாய் இருக்கின்ற காலத்தில் நான் ஒரு நோட்டில் பேப்பர் கொடுப்பேன் படிக்கிறோம் பேப்பர் கொடுக்குவோனா அதற்கு பிறகு என் தாயார் ஒரு நூற்பாலையில் கொண்டு சேர்த்தார்கள் இருபத்தி ஆறு வருஷம் நூற்பாலை தொழிலாக திடீர் என்று நூற்பாலை கவர்ந்து விட்டது ஆனாலும் பரவாயில்லை குடும்பத்தை காப்பாற்ற வேண்டும்

செயலாள பொறுப்பதற்கு முன்னூறு நிலப்பட்டார் அம்பேத்கர் நகர் முன்னூறு நிலப்பட்டார் ஆதி திராவிட ஆதி திராவிடர் என்று சொல்லப்படாத எங்களை நாங்கள் மேற்கொடி ஆய்வட்டம் என்று சொல்கிற தேவேந்திர மேலாளர்கள் mm yeah. Adik saya pun

எதுக்கு வெளியில்லாத இந்து தேவதைகளை கும்பிட்டு ஆறு மாசம் மூன்று லட்சம் ரூபாய் பிரித்து விட்டு ஒரே நாளில் காலி பண்ணிவிட்டு ஆறு மாசம் பெரிய தாரை அதன் பக்கத்தில் ஒரு சிறிய சேரி அதன் பேர் முத்துமால் புறம் பத்தாயிரம் தலை கட்டு பரத பரதம் மீனவர்கள் நான் அந்த கிராமத்துக்கு போகும்போது அந்த கடல் எண்ணெய் என்னை என்னை ஆக்கிரமிச்சது நானும் அந்த பஸ் ஸ்டாண்டில் நின்று அந்த முத்தம்மாள் புறம் எங்க அந்த பரதவர் மீனவர்கள் அசிங்கமாக அந்த சேரியா என்று சொன்ன வாய் முப்பது வருஷத்தை கேட்டு இப்போது வந்து ஒரு முன்னூறு வாய் பேசுகிறது எல எல அவனுக்கு அந்த சேரி காரணம் எவனையாவது சரிவிடாங்கன்னா அவனுக்கு திரும்ப உழவன் என்று ஒருவன் இருக்கிறார் அவனுடைய ஆண்கள் திருச்செந்தூரில் இருக்கிறார்கள் உடனே வந்து விடுவார்கள் திருச்செந்தூர் கடற்கரை சாலையில் பசு அப்படி என்ற காரணத்துக்காக தூத்துக்குடி மாவட்டத்தில் எந்த சேரிக்கும் ஏழையா இருந்தால் கூட போலீஸ்காரன் போய் சக்கண்டு பயத்துவார் அந்த பெண்க்கு அங்கீகாரம் தலைவர் தொழில் திருமண இருக்கிறது அதற்காக நான் இந்த மாதிரி விடுதலை சிறுத்தைகள் இன்று மட்டும் இல்லை இந்த தேர்தல் கூட எனக்கு பெருசாக தெரியவில்லை தேர்தல் எம்பி கூட பெருசாக தெரியவில்லை தேர்தல் எம்எல்ஏ கூட பெருசாகவில்லை போதிலும் குறைந்தது ஐந்து பேர் இருக்கிறார்கள் குக் அவர்கள் விடுதலை சிறுத்தைகளா இருக்கிறார்கள் அந்த கிராமத்திற்கு ஏதாவது ஒன்று வந்துவிட்டால் அந்த விடுதலை சிறுத்தைகள் சிறுத்தைகள் என்றால் என்ன சிறுத்தைகள் என்றால் என்ன முன்னால் நிற்க முடியுமா சிறுத்தைகள் முன்னால் எதிர்கொள்ள முடியுமா அந்த சிறுத்தைகள் சிறுத்தைகள் கொண்டும் பாலை குடித்துவிட்டு பாலாற்றார்கள் எச்சி எ சாப்பிட்டு விட்டு வீட்டு காவல் இருக்க எதிரியை தாக்குவது அந்த குணம் இருப்பதனால்தான் தமிழ்நாட்டினுடைய தமிழ்நாட்டினுடைய கிராமப்புற இளைஞர்களும் இளைஞர்களும் இன்று தம்பி காலடி நிறைய பேசுவேன் எழு ஆனாலும் இந்த நேரத்தில் நிறைய பேருக்கு இடம் கொடுக்க வேண்டும் காலமும் கணிந்து விட்டது இரவாக அதனால் இத்தோடு நான் பேச்சை முடிப்பேன்